வச்சு செஞ்சார் பிக் பாஸ் ரம்யாவை. என்னம்மா நீ இருக்கிற இடமே தெரில, நீ கேம் ஆடுறியான்னு தெரில, 4 வாரம் சூப்பர் டீலக்ஸ்லேயே உட்காந்துருக்க. அவங்களுக்கு வந்தது என்ன? சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறது யாருன்னு சொல்லணும். ஃபஸ்ட்டு மைண்டில் யார் வரணும்? இதுக்கு ஷோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் வரும். யார் வரும்? எஃப்ஜே வரும். கொஞ்சம் டீப்பாக யோசிக்கிறவங்களுக்கு அரோரா வரலாம். ஆனால் அவங்க கூட அங்கங்கே தெரியுறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஸ்ட்ராங்காக கேம் ஆடலனாலாவது தெரியுறாங்கன்னு வச்சுக்கோங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறதுன்னும் போது நம்ம எஃப்ஜே வந்து வியானாவை சொல்லியிருப்பார் ஒரு இடத்துல, எப்போ பாரு சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறீங்க, ஆதிரையும் அதை தான் சொல்லியிருப்பார், சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறீங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறீங்கன்னு. அந்த டைலாக் அந்த வீட்டில் பப்ளிசிட்டி ஆக்குனதே, அந்த டைலாக் வந்து ஓன் பண்ணதே யாருன்னு பார்த்தா நம்ம எஃப்ஜே சார் தான். ஸோ அப்போது அந்த டைலாக் அதே மாதிரி தூங்குறது அப்படிங்கும்போது எல்லாரும் தூங்குறாங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறதுன்னா நீங்கள் என்ன மீன் பண்ணீங்க? சூப்பர் டீலக்ஸ் வீட்டாளுங்க தான் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறாங்கன்னு மீன் பண்ணது யாரு? எஃப்ஜே சார் தானே. இப்போ அவர் எங்கே இருக்காரு? அதே சூப்பர் டீலக்ஸில் தானே இருக்காரு. சாப்பிடாம இருக்காரா, தூங்காமல் இருக்காரான்னா ரெண்டு விடவும் எக்ஸ்ட்ராவாக தூங்கிக்கிட்டே இருக்காரு. ஏன்னா நாய் கொலைக்கும் முதல்லாம் லைவ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், எஃப்ஜே கிட்ட தான் அது போகும். இப்போ சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு போனப்பறம் சபரிக்கிட்டேயும் அது போகுது. ஆனாலுமே நான் இல்லை, நான் இப்போ தான் கண்ணை தான் அவனுங்க சொல்கிற காரணம் என்னன்னா, நான் கண்ணை தான் மூடிட்டு இருந்தேன், நான் சும்மா கண்ணை மூடிட்டு இருந்தேன். நான் பண்ணி சும்மா கண்ணை மூடிட்டு இரு, கனவு கண்டுட்டு இரு. ஆனால் கண்ணை மூடா நாய் கொலைக்கும் தெரியும்ல, அது திருப்பி திருப்பி பண்ணுறீங்கல்ல. எஃப்ஜே பக்கத்துலேயே கண்ணை மூடிட்டு தூங்கிட்டு இருந்தாலும் கனியக்கா தாளாட்டு பாடுறாங்களா, தூங்குப்பா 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 பரவாயில்ல, பிக் பாஸ் தானே, நாய் தானே கொலைக்குது, பிக் பாஸ் வந்து அது ஒன்றும் சொல்ல மாட்டார், பரவாயில்ல பரவாயில்ல, நீ தான் வந்து செல்ல புள்ளியாச்சே கனியக்காக்கா, அதனால ஒன்றும் சொல்ல மாட்டார், நீ தூங்கு தூங்கு அப்படின்னு சொல்கிற இடத்துல அவனை தாளாட்டி சீராட்டி ஊட்டி வளர்த்துட்டு இருக்காங்கல்ல உள்ள ஒரு குரூப், அவன் பேரை வெளியே சொல்லக்கூடாதுன்னு, அவன் தான் வந்து ராயல் ரவுடி. ஓகேங்களா? அப்போது அவன் பேர் தான் பட்டுன்னு பளிச்சுன்னு ரம்யாவுக்கு வரணும்னா ஏன் வரலை அப்படின்ற கேள்வி இருக்கும்போது, சரி நீங்கள் வரலனா கூட பரவாயில்ல, வேற யாரையாச்சும் சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, அது என்ன திவாகர் பாரு திவாகர் பாரு திவாகர் பாரு புராணமே பாடிட்டு இருக்கீங்க. ஏங்க இந்த ஷோ பார்க்காதவங்க கிட்ட கூட நீங்கள் போய் கேளுங்களேன், ஜஸ்ட் மீம்ஸ் பார்க்குறவங்களோ இல்லை இந்த சீசன் எப்படி போகுதுன்னு கேட்குறவங்க கிட்ட கூட அந்த திவாகர் வந்து ஜொல்லு பார்ட்டியாக இருக்கட்டும், அவர் வந்து எப்படிப்பட்டவர் என்னவோ ஒன்று இருக்கட்டும், ஆனால் அவர் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறாரான்னு கேட்டால் ஏதோ ஒன்று பண்ணுறாருல, கேமரா முன்னாடி ஏதோ பதிவு பண்ணுறாருல, அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு 10 வாட்டியாச்சும் நடிப்பு அரக்கன் அப்படியாச்சும் அதை ஒன்று சொல்லி விட்டுறாரு. ஓகேங்களா? இந்த பாரு பொண்ணு நெகட்டிவாக பண்ணுதோ ஏதோ ஒன்று பண்ணுது இல்லை அந்த வீட்டில், அந்த பொண்ணு தூங்கி நாய் குலைச்சி நம்ம பார்த்துருக்கோம் அப்படின்னும் போது அந்த பொண்ணு வேலை செஞ்சுதா அப்படின்னு கேட்டால் அதை 1 ஹவரில் காட்டல. ஆனால் அந்த பொண்ணை காட்டுறதெல்லாம் கத்துறதுலையும் டென்ஷன் ஆகிறதுலையும் இல்லை அழறதுலையும் இல்லைனா வந்து யார் கூடயா சண்டை போடுறதுலையும் தான் நீங்கள் காட்டுறீங்க. இல்லைன்னா இப்போ 2 நாளாக கிச்சன் முன்னாடி அந்த சேரில் உட்காந்துருக்கிறத காட்டுறீங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி அந்த பொண்ணு எவ்வளோ வேலை செய்து தெரியுமா? சாமான் தேய்க்கிறது, டாய்லெட் க்ளீன் பண்ணுறது எல்லாமே அந்த பொண்ணு செஞ்சுட்டு தான் இருக்குது. அது எதுவும் 1 ஹவரில் காட்டுறதில்ல. அதனால் இப்போ 1 ஹவர் ஷோ பார்த்தவங்களுக்கு ஆமாம் அந்த பொண்ணு அப்படி தானே இருக்குது, ரம்யா சொன்ன சரி தானே அப்படின்னு தோணலாம் அன்பு கேங் சப்போர்ட்டர்ஸ்க்கு. ஓகேங்களா? ஏன்னா ரம்யா சொன்ன விதத்துலேயே ஆமாம் நான் பார்த்தேன் அப்படி தான் பார்த்தோன்னா உனக்கு தெரியுமா நான் தூங்கி நீ எப்போ பார்த்தேன் அப்படின்னு கேட்குது இல்லை பாரு. ஆமாம் நான் பார்க்கும்போது நீ தூங்கினா அதனால நான் சொன்னேன் அப்படின்னா உனக்கு அது கரெக்டாக சொல்லிச்சுல்ல பாரு. என்னது உனக்கு தைரியம் இருந்தால் எங்கள் 2 பேர் பேரை விட்டுட்டு வேற யாரா பேராவது சொல்லு அப்படின்னு சொல்லிச்சுல்ல. எங்கள் வாய் திறந்தாங்களா அந்தம்மா, திறந்தாங்களா வந்தம்மா அப்படி. அப்போ திவாகர் அதுக்கு சொன்னார்ல, அவங்களே தூங்கிட்டு தான் இருக்காங்க. அப்புறம் பிக் பாஸ் என்ன சொன்னார்? ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே திவாகர் பாருன்னு சொன்ன உடனே உங்களுக்கு கேள்வி புரிஞ்சிச்சா இல்லையா? சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறது யாரு? ஆமாம் பிக் பாஸ் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறது, இப்போ நான் யாரை சொல்றது யாரை சொல்லணும் என்ன முழுங்கும் போது அப்போ வந்துட்டு அப்போ எங்கள் பேரை மட்டும் ஈஸியாக சொல்றீங்க, அப்போ வேற யாரா சொல்லணும். ஏன்னா பிக் பாஸ் அவர் சொன்னார், நானே நம்ப மாட்டேன் நீ சொல்றத, அதாவது திவாகர் பாருன்னு சொல்லும் போது அவர் சொல்கிறார் ஆப்வியஸாக, நீங்கள் சொல்கிறத நானே நம்ப மாட்டேன், மக்கள் எப்படி நம்புவாங்க? நோட் பண்ணிக்கோங்க இந்த பாயிண்ட்டை, மக்கள் எப்படி நம்புவாங்க அப்படின்னு பிக் பாஸே கேள்வி கேட்குறாரு. இதை விட அசிங்கம் வேற வேணுமா ரம்யா? அசிங்கப்பட்டாண்ட ஆட்டோக்காரன்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ எந்த சீசன்லையுமே எந்த டாஸ்க்குக்குமே வாய்ஸ் அவுட் பண்ணாத பிக் பாஸ் இந்த டாஸ்கில் நீங்கள் இப்படி ஒரு குரூப்பிசம் ஆடுறீங்க, அப்பட்டமாக ஆடுறீங்க, அநியாயமாக பேசுறீங்க, அப்போ வந்து ஒரு உண்மையை இப்படியே அநியாயத்துக்கு மறைப்பீங்க அப்படிங்கிற இடத்துல நானே நம்ப மாட்டேன், மக்கள் எப்படி நம்புவாங்கன்னும் போது நீங்கள் அப்பட்டமாக எப்படி முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. சரியான அடி, சரியான அடி ரம்யாக்கு. அப்போ மறுபடியும் அப்போ யாரை சொல்கிறது அப்படின்னா அப்போ கேட்குறாங்க மறுபடியும் பாரு, அப்போ எங்களை மட்டும் ஈஸியாக சொல்றீங்களா அப்படின்னும் போது எனக்கு தோணுச்சு சொன்னேன் அப்படின்னும் போது திவாகர் அவங்களே தூங்கிக்கிட்டு தானே இருக்காங்க அப்படின்னு திவாகர் சொன்னார். ஆமாம், சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் 4 வாரமாக நீங்கள் என்னம்மா பண்ணுறீங்க? இங்கே இந்த சைடு வந்து நீங்கள் சுபிக்ஷாவது இந்த சைடு வந்து சாமான் தேய்க்கிறது பண்ணுதுன்னு பண்ணுச்சு நேற்று லைவ்ல 2 நாளாக. ஓகே, அந்த பொண்ணு மேலே எனக்கு 1000 அந்த கான்ஃப்ளிக்ட் இருந்தால் கூட வேலைன்னு வர விஷயத்தில் அந்த பொண்ணு சாமான் தேய்க்குது இந்த சைடு. ஏன்னா பிக் பாஸ் வீட்டுக்கு வர்றவங்க இந்த சைடு வர்றவங்க யாரும் சும்மா உட்கார முடியாது, ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். செய்கிறானும் போது சும்மா எஃப்ஜே சொன்னது ஒரு விதத்தில் சரிதான், சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறது சூப்பர் டீலக்ஸ் வீடுனா இப்போ இந்த வாரம் உள்ளே போயிருக்கிறது புது கண்டஸ்டன்ட் யார் அங்கே? அந்த கேண்டிடேட்ஸு சபரி, கனி இவங்க தானே. அப்போ சாப்பிட்டு சாப்பிட்டு தானே தூங்குறாங்க அப்படின்னும் போது ரம்யா 4 வாரமாக சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறாங்க. நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்காக அங்கேயே உட்காந்துக்கிறது என்னவோ. இப்போ எஃப்ஜேவும் வந்து சபரியும் வந்துட்டு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அடுத்த வாரம் எஃப்ஜேவும் சபரியும் கனிக்கும் ரம்யாவுக்கும் விட்டு கொடுக்க போகிறாங்களாம். இதுவுமே வந்துச்சு லைவ்ல, இதெல்லாம் 1 ஹவரில் வரல. கேட்குறாங்க கனியக்கா அடுத்த வாரமே எனக்கு வந்துட்டா நல்லாயிருக்கும், ரம்யா எனக்கும் வந்துட்டா நல்லா இருக்கும்னா இவனுங்க விட்டு கொடுக்க போறானுங்களா? இல்லை செல்ல தம்பி ஒருத்தன் செல்ல புள்ள ஒருத்தன் இருக்கான்ல சபரியும் எஃப்ஜேவும். அப்போது இந்த வாரம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிட்டு அங்கேயே உட்கார போறாங்களாம் கனி. ரம்யாமா அங்கேயே உட்கார போறாங்களே, ஏமா இந்த சீசன் ஃபுல்லாக அங்கேயே உட்காந்து சாப்பிட்றதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? அதான் நேற்று 2 நாளாக செம பட்னி போட்டார் சூப்பர் டீலக்ஸ் வீட்டாளுங்கள. பிக் பாஸ் வீட்டாளுங்க தான் டாஸ்க் ஜெயிச்சாங்க, அவங்களுக்கு வந்துச்சு. சூப்பர் டீலக்ஸ் வீட்டாளுங்களாம் காஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது நம்ம சூப்பர் டீலக்ஸா அவங்க சூப்பர் டீலக்ஸான்னு தெரியலையே, இவங்க டாஸ்க் வின் பண்ணி இவங்க எல்லாம் சாப்பிட்றாங்களேன்னு வயித்தெரிச்சல புலம்பிட்டு இருக்காங்க கனி மேடமும் ரம்யா மேடமும். அப்போது அந்த இடத்துல வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறது யாருன்னா நீங்கள் பளிச்சுன்னு எஃப்ஜேவை சொல்லாமல் திருப்பி திருப்பி திவாகர் பாரு சொல்லும்போது அவங்களுக்கு கோவம் வருதுன்னா அப்போ பிக் பாஸே மாற்றி சொல்ல ஆன்சரு அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் தான் தைரியமான ஆளாச்சே சொல்லுங்க. அந்த போடு வேற போட்டாருங்க, சும்மா சொல்லக்கூடாது. பிக் பாஸ் செம்மையாக செஞ்சீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ வந்து நீங்கள் தான் தைரியமான ஆளாச்சே சொல்லுங்க அப்படின்னு நம்ம பாருக்கு சொல்லவா வேணும், சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லவும். அதுக்கப்புறம் கலை அரோரா, கலைக்கு மூஞ்சி போச்சு, அரோராக்கு மூஞ்சி போச்சு. ஆமாம், அப்போது துஷாரை ஒருத்தங்க சொன்னாங்க, அது ஓகே, துஷார் கூட கேப்டன் அந்த இதில் ஏதோ தெரியுறாங்க, இப்போ டாஸ்க்லலாம் கொஞ்சம் தெரியாம பண்ணுறான். இந்த அரோராமா என்ன பண்ணுறாங்க, கமருதீன் கூட லவ் ஸ்டார்ட் பண்ணோன்னே அங்கேயே தானே உட்காந்துருக்காங்க, டான்ஸ் ஆடுறாங்களாம், பாட்டு பாடுறாங்களாம், அட்வைஸ் பண்ணுறாங்களாம், என்னென்னமோ பண்ணுறாங்களாமே. ஆனால் வேலை செஞ்சிங்களாமா?
வேலை செஞ்சீங்களா? ஏதாச்சும் 4 வாரமாக ஏதாச்சும் பண்ணீங்களா? கண்டென்ட் அது கொடுத்தீங்களா? வேலையாச்சும் செஞ்சீங்களா? டாஸ்காச்சும் விளையாடுனீங்களா? நீங்கள் கொடுக்குற கண்டென்ட்லாம் என்னன்னு ஊருக்கே தெரியும். நான் சொல்ல வேணான்னு பார்த்தேன். ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு இமேஜ் டேமேஜ் பண்ணுறது எனக்குமே இஷ்டம் கிடையாது. பட் ஆனால் நீங்கள் பண்ணுறது அப்படி தான் இருக்குது. அப்போ அந்த அரோராவை பூசி பூசி வச்சுட்டு கலை இந்த பக்கம் வந்துட்டான்னு சொன்னோடனே கலையும் பூசி பூசி வச்சுட்டு மழுப்பிட்டு நீங்கள் எப்படி நீங்கள் திவாகர் பாரு, திவாகர் இந்த மீம்ஸ் ட்ரால் பார்த்தா கூட தெரியும் அவங்க என்னமோ ஒன்று உள்ளே பண்ணிட்டு இருக்காங்கன்னு. அது எப்படி சாப்பிட்டு தூங்குறாங்கன்னு அப்பட்டமா நீங்கள் சொல்லுவீங்க? அப்போது வாங்குற காசுக்கும் நீங்கள் உண்மையாக இல்லை, சாப்பிட்டும் தூங்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அது ஒத்துக்கிட்டு இருந்தால் மட்டும் உங்களுக்கு குத்துது கூட இது அப்படின்னு சொன்னால் போட்டு வாங்கினாருல்ல ரம்யாவை சாரு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். பாரு ஒரு நறுக்குன்னு ஒரு கேள்வி கேட்டாங்கல்ல, உனக்கு தைரியம் தான் வேற ஆள் யாராவது சொல்லி எங்கள் 2 பேரை விட்ட அப்படின்னா ஏன் நாமினேஷனில் வந்துருவோன்னு பயமா இருக்கா, அவங்கள பகச்சிக்க பயமா இருக்கான்ற மாதிரி தான் அந்த கேள்விக்கான அர்த்தம். ஆமாம், அந்த கனி குரூப்பில் 8 ஓட்டு இருக்கு. நான் ஆல்ரெடி எல்லா வீடியோஸ்லேயும் நான் இதை பதிவு பண்ணுறேன். 7-8 ஓட்டு இருக்கு அவங்க கையில். அவங்கள பகச்சிக்கிட்டா நாமினேஷனில் வந்துருவோம், ஒஸ்ட் பர்ஃபார்மரில் வந்துருவோம், இல்லைனா வந்து வீடே சேர்ந்து நம்மளை கார்னர் பண்ணுவாங்க, நம்மளுக்கு வந்து கொடுக்க வேண்டிய ஃபுட்டு கொடுக்க மாட்டாங்க, இல்லை எல்லாருமா சேர்ந்து டீஸ் பண்ணுவாங்க. இவர் சொன்ன பிரவீன் ராஜ் இருக்காரு பூமர், அவர் சொன்ன மாதிரி தான் அவர் கேப்டன்சி அண்ணன் சொன்னார், யாரோ சொல்கிற வேலையை செய்யல, ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறேன்னா அவங்க எல்லாத்தையும் நான் அந்த விஷயத்தில் விட்டுட்டு மற்ற எந்த விஷயம் வச்சுன்னா அவங்கள டாஸ்கில் கார்னர் பண்ணுவேன் அப்படி. அவன் எஃப்ஜே அடிக்கடி இப்போ 2 நாள் முன்னாடி திவாகருக்கும் எஃப்ஜேக்கும் அந்த சண்டை வந்துச்சு. கனியாக்காவை திவாகர் பேசினது அந்த ஷர்ட்டு கழட்டிட்டு அந்த பஞ்சாயத்தில் கூட எஃப்ஜே சொல்கிறான், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் இடம் கொடுக்கறதுனால தான் திவாகரும் அந்த பார்வம் அப்படி இருக்காங்க, அவங்களுக்கு சாப்பாடே போடாதீங்க, யாரும் அவங்க கிட்ட பேசாதீங்க. டேய் நீ யார் local rowdy, sorry royal rowdy, மாற்றி சொல்லிட்டேன், ராயல் ரவுடி நீ யார் அவங்களுக்கு சாப்பாடு போட வேணாம்னு சொல்கிறதுக்கு, அவங்க கிட்ட பேச வேணாம்னு சொல்கிறதுக்கு உனக்கு என்ன உரிமை அந்த வீட்டில் இருக்கோ அவங்களுக்கும் அந்த உரிமை இருக்குது. நீ வெளியில் என்ன வேல்யூ நினச்சிட்டு உள்ளே வந்திருக்கே அதே ஏதோ ஒரு வேல்யூவோடு தான் அவங்களும் உள்ளே வந்திருக்காங்க. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க தன்மானம் முக்கியம், அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க சுயமரியாதை முக்கியம். நீ யார் அதை சொல்கிறதுக்கு? கனியக்கா உங்களுக்கு பெரிய அக்கா வந்தால் அப்பா டக்கரா இருந்தால் வச்சுக்கோங்க, அதுக்குன்னு ஊரில் இருக்க பொண்ணுங்கெல்லாம் மட்டம் கிடையாது. உங்களுக்கு எஃப்ஜே பெரிய அப்பா டக்கரு கௌரவம் அப்படின்னா சபரியை நீங்கள் வந்து வச்சு பார்த்து பொத்தி பொத்தி பாதுகாத்துக்கோங்க. எஃப்ஜேவையும் சபரியும் கனியக்காக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? அதுக்குன்னு ஊரில் இருக்க மற்றவங்கெல்லாம் வந்து வேல்யூ விட்டுட்டோ இல்லை அவங்களுக்கான சுயமரியாதையோ விட்டுட்டோ இந்த கேம் ஆட வரல. எல்லாரும் கேம் ஆட வந்திருக்காங்க, அவங்கவுங்களுக்கான வேல்யூ அவங்கவுங்களுக்கானது. அது சரியோ தப்போ அவங்க அதை நம்புறாங்க, அதை நீங்கள் நம்பணும்னு அவசியம் இல்லை. ஆனால் மரியாதை இல்லாமையோ மட்டம் தட்டியோ பேசக்கூடாதுன்றது கனியக்காக்கு மட்டும் இல்லை. கனியக்கா குரூப்பில் நல்ல கைங்களா இருக்காங்கல்ல, அவங்க நல்ல கனியக்காவாக இருந்தால், நல்ல கனிவான அக்காவாக இருந்தால், நல்ல மெச்சூர்டு பர்சனாக இருந்தால் எஃப்ஜே நீ இப்படி பேசக்கூடாது, சபரி நீ இப்படி பண்ணாத, நீ உனக்கான விஷயத்துக்கு இங்கே வந்திருக்குன்னு அவங்கவுங்களும் ஏதோ ஒரு விஷயத்துக்கு அங்கே வந்திருப்பாங்க. நான் எனக்கும் பாருக்கும் நான் சொல்கிறேங்க பச்சையா, பாருக்கும் கனிக்கும் வெளியிலே நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நான் அதை தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். சபரிக்கும் இருக்குது, எஃப்ஜேக்கும் இருக்குது. இவங்க 3 பேருமே விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ்னும் போது கனியும் அப்பப்போ வந்து பாருவும் வந்து விஜய் டிவி போகிறாங்க வராங்கன்றது இருக்கட்டும், ஆனால் இவங்கெல்லாம் பர்மனெண்ட் விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ். இன்னொன்று கனியோட சிஸ்டர் அவங்க இருக்காங்கல்ல விஜயலட்சுமி, அந்த சர்வைவர் ஷோ, அது இவங்க குக் வித் கோமாளி, அவங்க தங்கச்சி விஜயலட்சுமி சர்வைவரில் பாருவும் போயிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி இன்னும் பாரு பற்றி எனக்கு பெருசாக வெளில ஒன்றும் தெரியாது, இப்படி தெரியாது அப்படி தெரியாது லைவ்லலாம் பேசிட்டு இருக்காங்க, எல்லாம் உங்களுக்கு தெரியும்.